வணக்கம், என் பெயர் பி வெண்ணிலா. நான் குண்டூர் சுப்பையா பிள்ளை தியாகராய நகர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 7ஆம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கின்றேன். உணவே மருந்து, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பது பழமொழி. இன்று நம் உலகை உற்று நோக்கும் பொழுது பல உயிர்கொல்லி நோய்களை காண்கின்றோம். அதில் ஒன்று சர்க்கரை வியாதி. இதை ஏன் உயிர்கொல்லி நோய் என்று சொல்கின்றோம்? இந்த நோய் நாளடைவில் நோயாளிகளின் உடற்பாகங்களை செயலிழக்கச் செய்து பின்னர் மரணப்பாதையில் அழைத்து செல்கிறது. இதை நாம் பல பக்க விளைவுகளை உண்டாக்கும் மருந்துகளை உட்கொண்டு மேலும் நம் உடலை வருத்திக் கொள்கின்றோம். இப்பொழுது நான் சர்க்கரை நோய்க்கு எளிய இயற்கை சிகிச்சை முறைகளை பற்றி சொல்லவிருக்கின்றேன். முதலில் வெண்டைக்காய் சாறு எவ்வாறு சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துகின்றது என்பது பற்றி. வெண்டைக்காய் அதனுடைய அறிவியல் பெயர் ஏபல் மாஸ்கஸ் எஸ்குலண்டஸ் மற்றும் ஹைபிஸ்கஸ் எஸ்குலண்டஸ். முதலில் 5 வெண்டைக்காய்களை சிறிய துண்டுகளாக நறுக்கி முதல் நாள் இரவு ஊற வைக்கவும். மறுநாள் அதை நன்றாக அரைத்து சாறு எடுத்து காலை உணவுக்கு முன் அருந்தவும். இப்படி செய்து வர சர்க்கரை நோயாளிகள் அளவை குறைந்துவிடும். எவ்வாறு? வெண்டைக்காய் அதனுடைய வழவழப்பான தன்மை சிறுகுடலில் சர்க்கரை உறிஞ்சுவதை தடுக்கின்றது. இந்த சோதனையை மேற்கொள்ளும் முன்தினமும் ஒரு மாதத்திற்கு பின்னும் நோயாளிகள் தங்களது சர்க்கரை அளவை ஒரு நல்ல மருத்துவ சோதனை கூடத்தில் இரத்தத்தின் அளவை சோதித்துக் கொள்ள வேண்டும். வேறு எந்த மருந்தும் தேவையில்லை, மருத்துவரையும் அணுக வேண்டியதில்லை. இது மட்டுமல்ல, இதேபோல் தினமும் காலையில் உணவு உண்பதற்கு முன்பாக 100 மில்லி லிட்டர் துளசி சாறு எடுத்துக்கொள்ள வேண்டும். துளசி சாறில் யூஜினால், மெத்தில் யூஜினால் மற்றும் கேரியோஃபைலின் போன்றவை உள்ளது. அவை நம் உடலில் உள்ள உறுப்பான கணையத்தை தூண்டி இன்சுலின் சுரக்கச் செய்து இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை குறைக்க செய்கிறது. மற்றொரு பகுதியான முருங்கை இலைச்சாறு 100 மில்லி லிட்டர் தினமும் காலையில் உணவு உண்பதற்கு முன்பாக அருந்த வேண்டும். இதுவும் இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை குறைக்கின்றது. மற்றொரு பாகமான 100 மில்லி லிட்டர் பாகற்காய் சாறை எடுத்துக்கொள்ள வேண்டும். இதுவும் சாப்பிடுவதற்கு முன்பு எடுத்துக்கொள்ள வேண்டும். தாவர இன்சுலின் பாலிபெப்டைட் பி என்னும் உயிரி பொருள் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையை குறைக்கின்றது.
மற்றும் பச்சை தேநீர், ஆங்கிலத்தில் கிரீன் டீ என்று சொல்வார்கள். அதை காலையிலும் மாலையிலும் அருந்த வேண்டும். இதை சாப்பிடுவதற்கு முன்பும் சாப்பிட்ட பின்பும் அருந்த வேண்டும். அதன் பிறகு மற்றும் 2 தேக்கரண்டி ஆளி விதை பொடி எடுத்துக்கொள்ள வேண்டும். இதில் சர்க்கரை நோயின் அளவை இரத்தத்தில் அளவை 28% குறைக்க ஆளி விதை பொடி பயன்படுகின்றது. மற்றும் நாம் அன்றாட வாழ்வில் பயன்படுத்தும் சின்னமன் என்று சொல்லப்படுகின்ற பட்டை 1 கிராம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இது நோயாளிகளின் உடற்பாகங்களில் இன்சுலின் செயல்பாட்டை தூண்டி இரத்த அளவை குறைக்க பயன்படுகின்றது. மற்றும் 2 தேக்கரண்டி ஆவாரம் பூ பொடி இரவில் உண்டு வர வேண்டும். இதுவும் இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை குறைக்க பயன்படுகிறது. இது அனைத்தும் செய்தால் ஒரு மாதத்திற்கு கை மேல் பலன் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.